வாழ்க கேப்டன் புகழ் வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் மனித கடவுள் கேப்டன் அவர்களின் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நல்லாசியுடன் மண்டல தேர்தல் பொறுப்பாளர் கழக பொருளாளர் L.K.சுதீஷ் அவர்களின் நல்லாசியுடன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் இளைய கேப்டன் விஜய் பிரபாகரன் அவர்களின் நல்லாசியுடன் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் என். முத்துக்காளை அவர்களின் அறிவுறுத்தலின்படி திண்டுக்கல் மாவட்ட கழக பொருளாளர் மாவட்ட தொகுதி பொறுப்பாளர் A.M. மாசாணம் ஐயா அவர்கள் ஆலோசனைப்படி நிலக்கோட்டை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எம். வெள்ளைச்சாமி அவர்கள் தலைமையில் திமுகவிலிருந்து விலகி ஒன்றிய தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் CM. Murugan அவர்கள் நமது தேமுதிக கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். 10க்கும் மேற்பட்டோர் தேமுதிகவில் இருந்து விலகி சென்றவர்கள் இன்று தாய் கழகத்தில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எம். வெள்ளைச்சாமி அவர்கள் தலைமையில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட நமது ஒன்றிய நிர்வாகிகள் முருகன், நகர செயலாளர் நிலவை நம்பிராஜன், ஒன்றிய முன்னாள் அவைத் தலைவர் என். பிச்சை, மாவட்ட பிரதிநிதி முருகன், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் ஐயர்பாண்டி, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மனோகரன், ஒன்றிய பொறுப்பாளர் ஐயப்பன், ஊராட்சி செயலாளர் வட்டப்பாறை ராணி, ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் பிரபு, ஒன்றிய விவசாய அணி செயலாளர் கருத்தபாண்டி, ஒன்றிய மகளிர் அணி துணை செயலாளர் லட்சுமி அவர்கள். இதில் வத்தலகுண்டு கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணி, முருகன், வல்லரசு, வேலு, மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் மற்றும் கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள், தொண்டரணி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். நிலக்கோட்டை கேப்டன் டிவி செய்தியாளருடன் நட்புக்காக திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி. ரமேஷ்.